Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். 2024 ஏப்ரல் மாதத்துக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். 2024 ஏப்ரல் மாதத்துல சில கிரகங்களின் சேர்க்கை ஸ்பெஷலாக இருக்கு. சுக்கிரன் இந்த மாதம் உச்சமடைகிறார். அதனால சுக்கிரனை லக்ன அதிபதியாக கொண்ட ராசிகளுக்கும் சுக்கிரனுடைய ராசிகளுக்கும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். அதிக நன்மைகள் கிடைக்கும். சுக்கிரனும் ராகுவும் இணையுது. ராகு தசை நடக்கிறவங்களுக்கு நடப்பில் இப்போ உங்களுடைய சொந்த ஜாதகத்தின்படி ராகு தசை நடக்கிறவங்களுக்கு ராகு தசை இந்த மாதம் அமோகமாக இருக்கும். அந்த ராகு தசை தரும் பலன்கள் இந்த ஏப்ரல் மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ராகு உச்ச சுக்கிரனோட சேர்றார். அதே மாதிரி குருவும் சூரியனும் இணையறாங்க. சூரிய தசை நடக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கும். சனியும் செவ்வாயும் இணையறாங்க. செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு அவ்வளவு நல்ல பலன்கள் இந்த மாதம் இருக்காது. நமக்கு என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கான கிரகம் கோச்சாரத்துல நல்ல நிலைமையில சுபத்துவமா வலிமையா இருக்கும்போது நமக்கு மிகச்சிறந்த பலன்கள் கிடைக்கும். கோச்சாரத்துல அந்த கிரகங்கள் வலிமை குறைந்து பாவ கிரகங்களோட இணையும் போது நமக்கு பலன்கள் குறைவாக தான் கிடைக்கும். இந்த மாசம் ராகு தசை நடக்கிறவங்களுக்கும் சூரிய தசை நடக்கிறவங்களுக்கும் மிக அருமையாக இருக்கும். செவ்வாய் தசை நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் குறைவான பலன்கள் தான் இருக்கும். ஏன்னா செவ்வாய் சனியோட இணைகிறார். சூரியனும் குருவும் இணைகிறது ஒரு அரசாங்கத்தால நன்மைகளை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய ஜாதகத்தின்படி, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின்படி உங்களுக்கு சூரிய தசையோ குரு தசையோ நடக்கும்போது நீங்க கவர்மெண்ட் ஜாப் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அல்லது அரசாங்க வேலை, அரசாங்கத்தின் மூலமா ஏதாவது ஆதாயங்களை எதிர்பார்த்துட்டு இருந்தா, ஒரு சாதகமான பலனை நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது இந்த மாதம் நிறைவேறக்கூடிய மாதமா இருக்கும். பொதுவாக இந்த மாதம் கிரகங்கள் எல்லாமே ஒரு நல்ல சூழ்நிலையில இருக்கு. ஏன்னா சில கிரகங்கள் ராகு, புதன், சூரியன் இந்த 3 கிரகங்களுமே சுக்கிரனோடவும் குருவோடவும் இணைஞ்சிருக்கிறதுனால சுபத்தன்மை ஏற்பட்டிருக்கு. ஒரு மோஸ்ட்லி எல்லா கிரகங்களும் சுபத்தன்மையோட இருக்கு. அதனால 12 ராசிகளுக்குமே இந்த மாதம் ஒரு நன்மையான அமைப்புகளே நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருக்கு. ஓவரால் எல்லாத்துக்குமே ஒரு நன்மையான அமைப்பு. ஏன்னா சுப கிரகங்களோட சில கிரகங்கள் எல்லாம் சனி செவ்வாயை தவிர்த்து மற்ற கிரகங்கள் எல்லாமே ஒரு சுபத்தன்மையோட இருக்கு. சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார்.
குருவோட சூரியன் சேருது, சுக்கிரனோடவும் சூரியன் சேருது. ராகு சுக்கிரனால சுபத்துவப்படுத்தப்படுகிறார். புதன் உச்ச சுக்கிரனோட சேர்ந்து நீச்சபங்க ராஜயோகத்தை அடைகிறார். ஏப்ரல் முதல் 10 நாட்களுக்கு புதன் குருவோட சேர்ந்து சுபத்துவம் அடைகிறார். இந்த மாதிரி கிரகங்கள் எல்லாம் ஒரு சுபத்தன்மையோட இந்த மாதம் இருக்கு. அதனால 12 ராசிகளுக்குமே ஒரு நன்மையான அமைப்பு இந்த மாதம் கண்டிப்பா நடக்கும். கடகம். கடகராசிக்கு இந்த ஏப்ரல் 2024 எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். கடகராசிக்கு 3ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கார். 8ஆம் இடத்துல சனியும் செவ்வாயும் அமர்ந்திருக்காங்க. 9ஆம் இடத்துல சுக்கிரன், ராகு, சூரியன். 10ஆம் இடத்துல குரு அமர்ந்து இந்த மாதம் உங்களுக்கு பலன் தர போறாங்க. 9ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சமாக இருக்கிறது உங்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. உங்களுக்கு பாக்கியங்கள் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். உங்களுடைய தந்தை, தந்தை சம்பந்தப்பட்ட அனைத்திலும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். தந்தையால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். தந்தையால் உங்களுக்கு உதவிகள் ஏற்படும். தந்தை சம்பந்தப்பட்ட அனைத்திலும் உங்களுக்கு லாபங்கள், நன்மைகள் கிடைக்கும். அவர் சம்பந்தப்பட்ட உறவினர்கள், தந்தை சம்பந்தப்பட்ட உறவினர்கள், தந்தையே நல்லா இருக்க போறார், அவர் ஒரு பிஸ்னஸ் பண்றாரு, அவருடைய உடல் ஆரோக்கியம், இது எல்லாமே நல்லா இருக்க போகுது. ஏன்னா 9ஆம் இடம் சுபத்துவமாகி இருக்கு. ஏற்கனவே ராகு அமர்ந்திருந்தார் அந்த இடத்துல. அந்த இடம் கொஞ்சம் பாவத்துவமா இருந்தது. இந்த மாசம் சுக்கிரன் போய் அந்த இடத்த சுபத்துவப்படுத்துறதுனால இது வரைக்கும் இழுத்துட்டு இருந்த பூர்வீக சொத்து அமைப்பு, பாக பிரிவினை அதெல்லாம் கூட இந்த மாசம் ஒரு சுமூகமான தீர்வுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய 2ஆம் அதிபதி சூரியன் இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு மேல உச்சமாகிறார். உச்சமாகி அவர் குருவோடைய சேர்றார், சுபத்துவமும் ஆகிறார். அதனால அதாவது உங்களுக்கு பண வரவு இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்கு. பணவரவு அதிகபட்சமா இருக்கும் இந்த மாதம். செவ்வாயும் சனியும் சேர்ந்து 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால அந்த பணம் வர்றதுக்கு முன்னால செலவுகளும் உங்களுக்கு காத்துட்டு இருக்கும். குடும்பஸ்தானத்தை செவ்வாயும் சனியும் சேர்ந்து பார்த்துட்டு இருக்கிறதுனால பல குழப்பங்கள் இருக்கும். 2ஆம் அதிபதி சூரியன் இந்த மாதம் உச்சமாகி குருவோட சேர்றதுனால செவ்வாய் சனி பார்த்து பாவப்படுத்துகிற அந்த 2ஆம் வீட்டின் அமைப்பு இந்த மாதம் கொஞ்சம் சூரியன் உச்சமாகிறதுனால, சூரியன் சுபத்துவமாகிறதுனால கொஞ்சம் நல்லாவே இருக்கும். குடும்பத்தில் ஓரளவுக்கு அமைதி இருக்கும். ஓரளவுக்கு குழப்பங்கள் இருந்தாலும் அதை பெருசாக பேசாமல் குடும்பம் இந்த மாதம் அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் ஏற்படுறதுக்கு இந்த மாதம் வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு அஷ்டம சனி நடக்கிறதுனால வழக்கமாக சொல்கிறது தான், நீங்கள் எல்லா விஷயத்துலேயும் எச்சரிக்கையாகவும் கவனமாக இருக்கணும். முக்கியமாக வண்டி வாகனத்தில் போகிறப்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய 5ஆம் இடத்தையும் செவ்வாயும் சனியும் பார்க்கறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்காத அமைப்பு ஏற்படும். குழந்தைகளாலேயும் உங்களுக்கு பெருசாக நன்மைகள் இருக்காது.
வயதான பெற்றோர்கள் உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் இந்த மாதம். சனி பாவத்துவமாகி 5ஆம் இடத்தை பார்க்குறார். அதனால் இந்த மாதம் 23ஆம் தேதி வரைக்கும் தான் அப்படி இருக்கும். அதுக்கு மேலே சனி இயல்பான நிலைமைக்கு வர்றது. அப்போ கொஞ்சம் அந்த பாவத்துவம் நீங்கிடும். உங்களுடைய 3ஆம் அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி புதன் இந்த மாதம் நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கார். உங்களுடைய விரையாதிபதியும் கூட அவர். உங்களுடைய 3ஆம் இடத்தை சுக்கிரனும் பார்க்கறதுனால இந்த மாதம் ரொம்ப தைரியமாக இருப்பீங்க. எதையும் பார்த்துக்கலாங்கிற ஒரு தன்னம்பிக்கை வரும் உங்களுக்கு, ஒரு தைரியம் வரும். பார்க்கலாம், இவ்வளோதானே, பார்த்துக்கலாம், நம்ம பார்க்காததா அப்படிங்கிற ஒரு தைரியம் வரும். தொழிலை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல குரு இருக்கார். இந்த மாதம் புதனும் அந்த இடத்துல வந்து அமர போகிறதுனால தொழிலில் நிறைய விரயங்கள் ஏற்படும். உங்களுக்கு தொழில் நன்றாகவே நடக்கும். தொழில் வளர்ச்சிக்காக நீங்கள் நிறைய செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும் இந்த மாதம் உங்களுக்கு. உங்களுடைய 4ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால வீடு, வாகனம், தாயார் இந்த அமைப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. வேலை விஷயமும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா 6ஆம் அதிபதி தான் 10ஆம் இடத்துல இருக்கார். வேலைக்கு போகிறவங்களுக்கும் உங்களுக்கு சம்பளம் நல்லா கிடைக்கும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கும் வேலை கிடைக்கிற மாதமாகவும் இந்த ஏப்ரல் மாதம் இருக்கும். புதன் வலுவா இந்த மாதம் இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய செலவுகள் இந்த மாதம் ஏற்படும் கடகராசிக்கு. மற்றபடி இந்த ஓவரால் பார்க்கும்போது இந்த மாதம் உங்களுக்கு வந்து 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் தான் உங்களுக்கு ரொம்ப வலுவாக இருக்குது. அதனால் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கிற மாதமாக இருக்கும் இந்த ஏப்ரல் மாதம். நீங்கள் நினச்சதெல்லாம் ஓரளவுக்கு நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்காது. ஆனாலும் பாக்கியஸ்தானம் கொஞ்சம் வலுவாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஓரளவு இந்த மாதம் உங்களுக்கு நினச்சதெல்லாம் நடக்கும். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ கொஞ்சம் தடைகள் இருக்கிற அமைப்பு தான் இருக்குது. 7ஆம் அதிபதி 8ல் மறைஞ்சிருக்காரு. 2ஆம் இடத்தை சனியும் செவ்வாயும் சேர்ந்து பார்க்குறாங்க. அதனால திருமண தடைகள் இருந்துட்டு தான் இருக்குது. குரு பெயர்ச்சிக்கு பிறகு மே 1ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு திருமண தடைகள் நீங்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வரன் அமையும், திருமணமும் நடக்கும். இந்த மாதம் உங்களுக்கு அவ்வளோ சரியான கிரக சூழ்நிலை இல்லை திருமணத்திற்கு. குழந்தை பாக்கியத்திற்கும் அவ்வளோ சாதகமான அமைப்பு இல்லை இந்த மாதம். அதற்கும் உங்களுக்கு குரு பெயர்ச்சிக்கு பிறகு நல்ல அமைப்பு ஏற்படுது கடகராசிக்கு. கடகராசிக்கு ஓவரால் பார்க்கும்போது இந்த மாதம் ஓரளவு நல்ல மாதம் தான். ஏன்னா 9ஆம் இடம் வலுவாக இருக்குது, 5ஆம் இடம் கொஞ்சம் வலுவில்லாமல் இருக்குது. உங்களுடைய ராசியை எந்த பாவ கிரகமும் பார்க்கல. அதனால ஓரளவுக்கு நல்ல மாதம்தான். ரொம்ப மோசமான மாதம்னு சொல்ல முடியாது, ரொம்ப சூப்பரான மாதம்னு சொல்ல முடியாது. ஒரு நடுத்தரமான மாதமாக இந்த மாதம் அமையும் ஏப்ரல் மாதம். உங்களுக்கு அடுத்த மாதத்துலேருந்து ரொம்ப நல்ல மாதமாக மாறப்போகுது குரு பெயர்ச்சிக்கு பிறகு. நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.